இன்றைக்கு ஈரோட்டிலே கொங்கு சீமையிலே இந்த மகாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தளபதி அவர்களுக்கு கொங்கு சீமையிலே கடந்த தேர்தலிலே வெற்றி வாய்ப்புகள் கிடைத்திருந்தால் நிச்சயமாக தளபதி தலைமையில் தமிழகத்தில் தலைவர் தலைமையில் ஒரு ஆட்சி, ஒரு பொற்கால ஆட்சி உருவாகி இருக்கும். அதை மனதிலே ஏந்திதான் இந்த மகாநாட்டை இங்கே கூட்டினார்கள். நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். முதல் நாள் மகாநாட்டிலே நான் ஏறத்தாழ 8:30 மணிக்கு புறப்பட்டு இந்த மகாநாட்டு திடலை அடைவதற்கு 11 மணி ஆகியது. அந்த அளவிற்கு எங்கு பார்த்தாலும் வாகனங்கள் விஞ்சி வர முடியவில்லை. காலையிலே 9 மணிக்கே திடலை நோக்கி வந்து கொண்டிருந்தது. வீறு கொண்ட நம்முடைய தொண்டர்கள் இன்றைக்கு ஆர்வத்தோடு தளபதி அவர்கள் என்ன சொல்ல போகின்றார்கள் என்பதை எதிர்பார்த்து வந்திருக்கின்ற கூட்டம்தான் இங்கே குழுமியிருக்கின்ற லட்சோப லட்சம் தொண்டர்கள் என்பதை நான் குறிப்பிட விரும்புகின்றேன். இங்கு மட்டுமல்ல, ஏறத்தாழ நான் தொலைபேசியிலே 3 மணிக்கு கேட்ட பொழுது 7 கிலோமீட்டருக்கு அப்பால் ஏறத்தாழ 400-500 வாகனங்கள் வர முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் நான் மிகைப்படுத்தி சொல்லவில்லை. இந்த மகாநாட்டை பல லட்சம் பேர் எங்கு பார்த்தாலும் இந்த ஈரோடே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டையாக இன்றைக்கு உருவாகி இருக்கிறது என்று சொன்னால் அது தளபதி அவர்களுடைய உழைப்பு தான். இங்கே பேசிய நண்பர்கள் எல்லாம் சொன்னார்கள், கடந்த முறை நம்முடைய தளபதியார் அவர்கள் தலைமையேற்று சட்டமன்றத்தில் 89 இடங்கள் தான் கிடைத்தது, ஆட்சிக்கு வர முடியவில்லையே என்று கூட சிலர் வருத்தப்பட்டார்கள். இந்த இயக்கம் தோற்றுவிக்கப்பட்ட நாளிலே முதல் தேர்தலை சந்தித்த பொழுது 15 இடங்கள் தான் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது. இரண்டாவது தேர்தலில் உங்களுக்கு தெரியும் 50 இடங்கள் தான். ஆனால் தான் தலைமையேற்று சந்தித்த முதல் தேர்தலிலே இதுவரை தமிழகத்தில் இல்லாத அளவிற்கு 89 இடங்களை ஒரு எதிர்க்கட்சி வரலாற்றிலே இல்லாதவருக்கு பெற்றது. அதற்கு காரணம், நான் அவரோடு 15 நாட்கள் இருந்தேன். எனக்கே மூச்சு விட முடியாத நிலை ஏற்பட்டது. காரணம், 2 மணி நேரம் கூட உறங்காமல் உண்ணாமல் அவர் தலைவர் கலைஞரை எப்படியும் ஆட்சி பீடத்திலே அமர்த்த வேண்டும் என்பதற்காக இரவு பகலாக 100 நாட்கள் சுற்றுப்பயணம் செய்த தலைவன் தமிழகத்திலே வேறு எந்த தலைவனும் வரலாற்றில் இருக்க முடியாது. இதை யாரும் மறுக்க முடியாது. சொல்கிறார்கள், யார் யாரோ வெற்றிடம் அவர்கள் சொல்கின்றார்கள். நான் அவர்களை பார்த்து கேட்கிறேன், இனிமேல் தமிழாய்ந்த தமிழ் மகனுடைய மகன் தளபதி தான் இந்த நாட்டை ஆள முடியும்.
இதற்கு முன்னால் வந்ததை போல வந்த நாடாரிகள் எல்லாம் தமிழகத்தை ஆள முடியாத, அதற்கு தமிழன் அனுமதிக்க மாட்டான். அப்படிப்பட்ட நிலைதான் இங்கே குழுமி இருக்கின்ற கூட்டம். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் தலைவர் கலைஞர் அவர்கள் 80 ஆண்டு காலமாக கண்போல் போற்றி பாதுகாத்த அந்த செம்மொழி அந்தஸ்தை பெற்றுத்தந்த தலைவன் இருக்கின்ற பொழுது இன்றைக்கு இந்தியா முழுவதும் ஒரு மொழிதான் பேசப்பட வேண்டும், அது இந்திதான், இந்திதான் இந்தியா, இந்திதான் இந்தி என்று சொல்லுகின்ற அளவிற்கு மோடிக்கு ஒரு துணி வந்திருக்கிறது. இங்கே கூட அண்ணன் பேசுகின்ற பொழுது சொன்னார்கள், குறிப்பாக ஒரே இந்தியா, ஒரே வரி, ஒரே இந்தியா தான். பல மொழிகள் பேசுகின்ற, பல மதங்கள் வாழ்கின்ற, பல பேர், பல பண்பாடுகள், கலாச்சாரங்களை கொண்ட இந்தியா தான் ஒரு அரசியல் அமைப்பு சட்டத்தின் கீழ் வந்திருக்கிறது. இதை யாரும் மறுக்க முடியாது. அவர் பேசுகின்ற பொழுது சொன்னாரே, உலகப் போரை பற்றி சொல்லுகின்ற பொழுது, உலகத்தில் இருக்கின்ற புரட்சிகளை பற்றி சொல்கின்ற பொழுதும், உலகத்திலே பல நாடுகளில் பல மொழிகள் பேசப்படுகின்ற ஜனநாயக நாடுகள் இருக்கிறது. எத்தனையோ முறை இந்த நாட்டிலே, இந்தியாவிலே ஜனநாயகத்திற்கு ஆபத்து வந்த பொழுதெல்லாம் வடக்கே திரும்பி பார்த்ததும் தலைவர் அவர்கள் பார்த்த பார்வையில் ஆட்சி மாற்றங்கள், எத்தனை ஆட்சிகள் கவிழ்த்தப்பட்டது, புதிய ஆட்சி உருவாகியது என்பதை வரலாற்று நாயகன் தலைவர் கலைஞர் உருவாக்கினார். இன்றைக்கு எப்பொழுது நம் தலைவன் தளபதி அவர்கள் திரும்பி பார்ப்பார் என்று இந்தியாவை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. தமிழகம் மட்டுமல்ல, தமிழ்நாட்டினுடைய அத்தனை உரிமைகளும் இன்றைக்கு பறிபோய்விட்டது. ஒரு உரிமை அல்ல, அத்தனை உரிமைகளும் சட்டமன்றத்திலே தளபதி அவர்கள் தலைவர் கலைஞரை போல, தலைவர் கலைஞரைத்தான் சொல்வார்கள், எல்லா துறைகளிலும் அவர் ஆய்ந்த அறிஞர் என்று சொல்வார்கள். தன்னுடைய தந்தைக்கு தப்பாத பிள்ளை போல நம்முடைய தளபதியும் அத்துணை துறையிலையும் இன்றைக்கு கரைத்து குடித்து சட்டமன்றத்திலே நம்முடைய தலையை நிமிரச் செய்திருக்கிறார்கள். எல்லா பிரச்சனைகளும் தமிழர் பிரச்சனை இன்றைக்கு காவிரி பிரச்சனையாக இருந்தாலும், எப்படி காவிரி பிரச்சனை தலைவர் அவர்கள் பிறந்த பொழுது தோன்றியதோ அந்த பிரச்சனையை நம் தளபதி அவர்கள் முதலமைச்சராக வந்தவுடனே நிச்சயமாக மேலாண்மை வாரியம் இந்தியாவிலே அமைக்கப்படும். அவர் நினைக்கின்றவர் தான், அவர் சுற்றுவிரல் காட்டுகின்றவர் தான் இந்தியாவினுடைய பிரதம அமைச்சராக வருகின்ற காலத்தில் 2019 வர முடியும். நான் இதை பெருமைக்காக புகழ்ச்சிக்காக சொல்லவில்லை. காரணம், இந்தியாவில் ஒரு பெரிய மாற்றம் உருவாகி கொண்டிருக்கிறது. அந்த மாற்றத்தினுடைய நாயகனாக தளபதி அவர்கள், எப்படி தலைவர் அவர்கள் இந்த நாட்டுடைய உரிமைக்காக, ஜனநாயகத்தை காப்பதற்காக, பத்திரிகை சுதந்திரத்தை காப்பதற்காக பாடுபட்டாரோ, அதே போல தளபதி அவர்களும் நிச்சயமாக இந்த நாட்டிலே ஜனநாயகமாக இருந்தாலும் சரி, பத்திரிகை சுதந்திரமாக இருந்தாலும் சரி, அத்துணையும் காக்கின்ற தலைவனாக, இன்னும் சொல்ல போனால் தமிழகத்தை தலைநிமிர்ந்து நிற்க வைக்கின்ற தலைவனாக நிச்சயம் உருவாக்குவார். அதில் எவ்வித சந்தேகம் இல்லை. இன்றைக்கு ஊர்க்குருவிகள் எல்லாம் உயர உயர பறந்தாலும் பறந்தாகிவிட முடியாது. இன்றைக்கு யார் யாரோ சொல்கிறார்கள், ஏதோ நாங்க வந்து இன்னைக்கு தன்னலமற்ற அர்ப்பணிப்பு, அடாப்பா, தன்னலமற்ற அர்ப்பணிப்பு எங்கள் தலைவர் கலைஞருக்கு 80 ஆண்டு காலம். எங்களுடைய தளபதிக்கு தன்னலமற்ற அர்ப்பணிப்பு, ஒரு நேர்மையான தமிழகத்திலே மிஸ்டர் கிளீன் என்று சொல்லுகின்ற அளவிற்கு எந்தவித புகாருக்கும் ஆளாகாத ஒரு தலைவனாக, இன்னும் சொல்ல போனால் மேயராக, உள்ளாட்சித்துறை அமைச்சராக ஒரு வெளிப்படையான நிர்வாகத்தை தந்து எந்த அமைச்சரும் தராத நிர்வாகத்தை தந்த ஒரு அமைச்சர், துணை முதலமைச்சராக இருந்த தளபதி அவர்கள். அவருக்கு என்ன சான்று கொடுக்கணுமா? அவர் 50 ஆண்டு காலம் தன்னலமற்ற அர்ப்பணிப்பு. முதல் கட்டத்தில் 73ஆம் ஆண்டு அவர் அரசியல் நுழைந்தார். ஒரு 3 ஆண்டுகளில் அவர் சிறைவாசம் சென்றார். தொடர்ந்து அவர் எத்தனை அர்ப்பணிப்புகளை 50 ஆண்டு காலம் சிறைச்சாலை தமிழ் மக்களுக்காக, தமிழர்களுக்காக, இந்த இயக்கத்திற்காக உழைத்திருக்கிறார் என்பதை நாடு மறக்காது. மக்கள் எதிர்பார்ப்பது தளபதி எப்ப முதலமைச்சர் வருவார், நம்மளை அடிக்கிறாங்க, அவ்வளவுதான். கண்டிப்பா வெகு விரைவில் அவர் முதலமைச்சராக வருவார். தமிழகம் உயர்வு பெறும். நன்றி, வணக்கம்.